Pamban பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த Pamban பாலத்தோட கட்டுமான பணிகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இல்லை கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். லாஸ்ட்டாக ட்ரெயின் போச்சுல, பாலத்தில் பழைய Pamban பாலத்தில் ட்ரெயின் போச்சுல, அப்போ அந்த ட்ரெயினில் போகும்போது இந்த வீடியோவை நான் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இந்த வீடியோ. இப்போ தான் இந்த வீடியோ பார்த்தேன். அதனால் இந்த வீடியோ போட்டுருவோன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்துட்டேன். பாலம் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணி அந்த தூண் போட்டு அதுக்கு மேலே வந்து அந்த பாலம் போட்டதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நான் போயிட்டுருக்க ட்ரெயின் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி போனதா, இப்போ வந்து இதை நினைக்கும் போது இந்த ட்ரெயின் வந்து தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நாங்கள் போகும்போது இப்படி ஒரு சூழ்நிலை வரும், இந்த பாலத்தை பழைய பாலத்தை வந்து பிரிப்பாங்க, இனிமேல் ட்ரெயின் வராதுன்னு எங்களுக்கு வந்து அப்போ தோணவே இல்லை. அது வந்து உண்மையாகவே எனக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது கண்ணில் வந்து தண்ணியாக வருது. அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலான ஒரு கனெக்ட் இருக்குது எங்களுக்கும் Pamban பாலத்துக்கும். ஏன்னா நாங்கள் வந்து பக்கத்து ஊர் தான், தங்கச்சி மடம் ராமேஸ்வரம் பக்கத்தில். இந்த பாலத்தில் நாங்கள் அடிக்கடி போயிட்டு வருவோம். இப்போ இந்த பாலம் இல்லை. இந்த வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். சும்மா சும்மா ட்ரெயினில் போய்ட்டுருவோம். சும்மா சும்மானா காசு டிக்கெட் எடுத்து தான், சும்மானா சும்மா அப்படியே ஃப்ரீயாக இருக்குமா வாங்க ட்ரெயினில் போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி ட்ரெயின் போயிடுவோம். மதுரை ட்ரெயின் அதிகமாக வந்து மதுரை ட்ரெயின் வந்து ஒரு நாளைக்கு 3 ட்ரெயின் இருக்குது ஒரு நாளைக்கு. அதில் வந்து சும்மா அப்படியே பாலத்து Pamban போயிட்டு இந்த ட்ரெயினில் ஏறிட்டு அப்படியே மண்டபத்தில் இறங்கிடுவோம். அது ஒரு அழகிய காலம். அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புது பாலம் வந்து இப்போ இது வந்து நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோனால இப்போ வந்து அந்த மேலோட்டமாக கட்டியிருந்தாங்க. இப்போ இந்த ட்ரெயின் வந்து இந்த ட்ரெயின் பாலத்தை வந்து மொத்தமாகவே முடிச்சுட்டாங்க. சென்ட்ரல் பிரிட்ஜ் லிஃப்ட்டு, இந்த கப்பல்லாம் போச்சுன்னா மேலே கிளப்புவாங்கல்ல லிஃப்ட்டு, அது அந்த வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. அந்த வேலைகள் வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து இன்னும் ஒரு வாரத்தில் அந்த வீடியோக்குள்ள வரும். இந்த வீடியோ நல்லா யூஸ் போச்சுன்னா அந்த வீடியோ கூடிய சீக்கிரமாக வரும். இன்னும் இதை விட குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா அப்போ வந்து நான் பழைய செல்லில் எடுத்தனால வீடியோ கொஞ்சம் பிளர்ராக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பாலமும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறனால கிளைமேட்டும் அன்றைக்கி வந்து சரியாக அமைஞ்சிச்சு. அதனால அந்த வீடியோ சிறப்பாக வரும். இந்த பாலத்தை பாருங்கள். அந்த பாலத்துக்கு கீழேருந்து அங்கே வேலை பார்க்குற ஆட்கள்லாம் இருக்காங்க பற்றியலா, அவங்களாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வீட்டில் இருக்கியா? சரி சரி. மாமா 1000 ரூபா பைசா வச்சிருக்கியா? வேணும் மாமா. மாதம் ரொம்ப செலவாயிடுச்சு மாமா அதிகமாக. ஊர்ல இல்லை மாமா, இங்கே தான் பாம்பு தான் பாப்பா முடி போட கூட்டிட்டு போனது. பஸ்ஸில் போனேன், 4 பேருக்கு கிளம்பி போனோம். அது வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டது. அவங்க கார் எடுத்துட்டு வந்தாங்க. திருவண்ணாமலை மட்டும் போயிட்டு வரோம். ரெண்டாவது காலக்கரிசி கார் வாங்கிட்டு.
இதோட கடல் வழி போக்குவரத்து முடிஞ்சிடுச்சு. இன்னமும் வந்து பாலம் வந்து தரையில் தான் போகும். அப்புறம் வந்து நான் வந்து என் நண்பரோட போயிருந்தேன். நண்பர் வந்து அங்கே அந்த கம்பார்ட்மெண்ட்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காப்புல. ஏன்னா 2 பேருக்கு இடைவெளி இருக்கணும்ல, அதனால் வந்து அதை செல்லு தெரியுதா, நண்பர் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. பாலம் வந்து பாலத்தோட வேலைகள் வந்து இப்போ இந்த பாலத்தோட வேலைகள் முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. 90% 99% முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து 2-3% தான் இருக்குது. அதுவும் முடிஞ்ச பிறகு இந்த பாலத்தோட மிக பிரம்மாண்டமான ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த ஓப்பன் பண்ணும்போது நான் கண்டிப்பாக vlog எடுத்து நம்ம சேனலில் போடுவேன். அதுக்கு அந்த ஓப்பனிங் நீங்கள் பார்க்கணும்னா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வருவாங்க, தலைவர்கள் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த Pamban பாலத்தோட அப்டேட் வந்து நம்ம சேனலில் அதிகமாக வரும், வர காத்துட்ருக்கு. நான் அவ்வளோ வீடியோக்கள் எடுத்து வச்சிருக்கேன். நான் பக்கத்தோட தானே, சும்மா வாடா மச்சான் போகலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்புறம் வந்து பாலத்தை தூண்டி போடுறது, இதெல்லாம் எக்கச்சக்கமான வீடியோக்கள் இருக்குது. இதில் ஜேசிபி ரோட் ரோலர் போயிட்டுருக்கு. ஓகே, அப்புறம் சொன்ன மாதிரி தூண்டில் வீடியோக்கள், அப்புறம் வந்து விளாகு, Pamban விளாகு, அப்புறம் தங்கச்சி மடம் ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி ஏகப்பட்ட விளாக் வந்து நம்ம சேனலில் வந்துட்டுருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த மாதிரி இன்னொரு அற்புதமான வீடியோவில் பார்க்கலாம். கடையை சாத்திருக்கலாம். நான் சரவணா ஊவாட்டா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
போகணும் போட்டோம் போகிறோம். இன்னொரு படம் மாட்டி விட்டாங்க.